தென்னன் மடியிலே தவழ்ந்தவளாம், சங்கமெனும் வைரமணி பந்தலிலே வளர்ந்தவளாம், குளிர் பொதிகையிலே நீராடியவளாம், ஐம்பெருங்காப்பியங்களை அணியாக பூண்டவளாம், அகத்தியத்தாலும் காப்பியத்தாலும் மிளிர்ந்தவளாம், கம்பனின் அணி நடையில் உயர்வை அடைந்தவளாம், பெருங்காவியங்களிலும் காப்பியங்களிலும் கருத்தோடு இசைந்தவளாம், செங்காந்தல் தொடங்கி மலை எருக்கம் வரை பாடுகையில் கபிலரின் நடையில் கரைந்தோடியவளாம், பெருங்காவியங்களிலும் காப்பியங்களிலும் கருத்தோடு இசைந்தவளாம், ஒரு கவிஞனின் ஏட்டிலும் பாட்டிலும் சீர்நடை போட்டவளாம், ஆடவர் பெண்டிரின் காதல் எண்ணங்களில் இரண்டர கலந்தவளாம், இத்தகைய வனப்போடும் செழிப்போடும் வளம் வந்தவளாம் எம் தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். என் தமிழ் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நன்னாளில் பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்றான முல்லைப்பாட்டினுடைய செய்திகளை நாம் இன்றைய வகுப்பில் காண்போம். வகுப்புக்கு போலாமா? பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று முல்லைப்பாட்டு. முழுக்க முழுக்க ஓர் அகம் சார்ந்த நூல். முழுக்க முழுக்க ஓர் அகம் சார்ந்த நூல். பத்துப்பாட்டு நூல்களுள் அடி அளவால் மிகவும் சிறிய நூல். பத்துப்பாட்டு நூல்களுள் அடி அளவால் மிகவும் சிறிய நூல். முல்லைப்பாட்டினுடைய அடிப்படை செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தலைவன் தலைவி இருக்கிறாங்க. தலைவன் ஆனவன் போர் விஷயமா வெளியில போறாரு. தலைவி கிட்ட சொல்லிட்டு போறாரு, போர் விஷயமா நான் வெளியில போறேன், கார்காலம் வருவதற்குள் நான் வந்து உன்னை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. தலைவியானவள் நெடுநாட்கள் வீட்டுல காத்திருக்கிறாங்க. தலைவின்னா ஒரு நாட்டினுடைய அரசி, தலைவன்னு சொல்லும்போது ஒரு நாட்டினுடைய மன்னன், புரியுதுங்களா? அப்போ தலைவியானவள் நெடுநாட்கள் வீட்டுல காத்திருக்கிறாங்க. கார்காலம் வர்றதுக்குள்ள வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட இருக்காங்க. நாட்கள் பல செல் நாட்கள் பல கடந்த உடனே இவங்க ஒரு நாள் என்ன செய்யறாங்க, அரண்மனையினுடைய முற்றத்துல வந்து நின்னு ஒரு மாலை நேரம், அந்தி மயங்கக்கூடிய ஒரு மாலை நேரம், அந்த மாலை நேரத்துல அரண்மனையினுடைய முற்றத்துல வந்து நின்னு அப்படியே சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. முல்லை பாட்டானது முல்லை திணையை மட்டுமே வைத்து பாடப்பட்ட நூல். ஆதலாலதான் முல்லை பாட்டு அப்படின்னு பேர் பெற்றது. முல்லை திணையை பத்தி மட்டும்தான் பாடப்பட்டிருக்குது இந்த பாடல்ல. அப்ப முல்லைன்னா நமக்கு என்ன நிலம்னு நமக்கு தெரியும், காடும் காடு சார்ந்த இடமும் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப அந்த தலைவியானவள் அரண்மனையுடைய முற்றத்துல நின்னுகிட்டு அப்படியே அந்த இயற்கை சார்ந்த சூழல் அப்படியே வேடிக்கை பார்த்து நின்னுட்டு இருக்கிறாங்க.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காட்டுல இருந்த முல்லை அரும்புகள், காட்டுல இருந்த அந்த முல்லை அரும்புகள் தலைவிய பார்த்துட்டு பட்டென பூத்து விரிந்தது. முல்லை அரும்புகள் பட்டென பூத்து விரிய அந்த காட்டுல இருந்த வண்டுகளினுடைய ஓசையானது யாழ் இசையை போல் தலைவிக்கு கேட்க, இவங்க இதை அப்படியே ரசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு அந்த சூழல்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வானத்துல இருந்த அந்த கரு மேகங்கள், அந்த மழை மேகங்கள் ஒன்று திரண்டு கடலில் இருக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய குளிர்ந்த நீரை பருகி கொண்டு, அந்த மழை மேகங்கள் கடலில் உள்ள குளிர்ந்த நீரை பருகி கொண்டு வளமாய் எழுந்து மலையை சூழ்ந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் பேருருவம் கொண்டு நின்றது. தலைவி ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த முல்லை அரும்புகள் பட்டென பூத்து விரியக்கூடிய அந்த காட்சி, வண்டுகளினுடைய யாழ் இசை போன்ற அந்த ரீங்காரம், இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கும் பொழுதே அந்த கரு மேகங்கள் ஒன்று திரண்டு விண்ணுக்கும் மண்ணுக்கும் பேருருவம் கொண்டு நின்ற அந்த காட்சியை தலைவியானவள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது மனசு பதட்டம் அடைய ஆரம்பிக்குது. அந்த பதட்டத்துல அப்படியே அந்த அரண்மனையினுடைய தூணை பற்றி கொண்டு அப்படியே தலைவியானவள் கீழே உட்கார்றாங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்காலம் வர்றதுக்குள்ளேயே நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு தலைவன். அப்படியே கொஞ்சம் மழை அப்படியே பெய்ய ஆரம்பிக்குது. மரங்களிலிருந்து இலைகளிலிருந்து நீரானது வடிய ஆரம்பிக்கின்றது. இதை பார்க்கின்ற தலைவியானவள் ஆறா துயருற்று, ஆறாத துயருற்று அப்படியே ரொம்ப கலக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா போர் விஷயமா போயிருக்கிறாரு மன்னன், என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே அப்படின்னு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தயக்கத்தோட மனக்கலக்கத்தோட அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பகுதியை சார்ந்த வயது முதிர் பெண்கள் அந்த தலைவியை பாக்குறதுக்காக வராங்க. வயது முதிர் பெண்கள் நால்வர் அந்த தலைவியை பாக்குறதுக்காக வராங்க. தலைவியை பார்த்து, என்னம்மா ஏன் என்னாச்சு, ஏன் ரொம்ப கவலையா இருக்கிறீங்க, என்ன ஏதேனும் ஏதாவது பிரச்சனையா, ஏதேனும் ஏதாவது துன்பமா, என்ன பிரச்சனை என்னன்னு கேட்கும் பொழுது தலைவி சொல்றாங்க, தலைவன் போர் விஷயமா வெளியில போயிருக்கிறாரே, கார்காலம் வருவதற்குள் நான் வந்து உன்னை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி சென்றாரே, இப்ப கார்காலம் ஆரம்பிச்சிருச்சே, ஆனா இன்னும் தலைவன் வரலையே அப்படின்னு சொல்லி தன்னுடைய கவலையை என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, அந்த வயது முதிர் பெண்கள் கிட்ட சொல்றாங்க தலைவியானவள். அப்ப அந்த வயது முதிர் பெண்கள் என்ன சொல்றாங்க, நீங்க கவலைப்படாம இருங்க, நம்முடைய தெய்வமாகிய திருமால் ஊர்காவல் மிகுந்த பகுதியாகிய ஊர்காவல் மிகுந்த பகுதியில நம்முடைய திருமால் வீற்றிருக்கிறாரு, நாங்க அங்க போய் அவர்கிட்ட விருச்சி கேட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் தலைவியிடம் சொல்றாங்க. விருச்சி கேட்டல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நற்சொல் கேட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறி கேட்க போவாங்க இல்லைங்களா? நான் மனசுல இது நினைச்சிருக்கிறேன், இது நடக்குமா, இல்ல ஏதாவது தடைகள் வருமா, ஏதாவது இடையூறு இருக்கா அப்படின்னு பேசுவாங்க இல்லைங்களா? போய் குறி கேட்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அதுக்கு பேர் விருச்சி கேட்டல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த வயது முதிர் பெண்கள் வெறுமையாக இறைவனிடம் சென்று செல்லவில்லை, அந்த காட்டுல மலர்ந்த முல்லை அரும்புகளை பறிச்சு எடுத்துக்கிறாங்க. நாழியில் நெல்லும், நாழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா படி, படி நிறைய நெல் அள்ளி எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு நேரா ஊர்காவல் மிகுந்த பகுதியாகிய திருமால் வீற்றிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கொண்டு போய் திருமாலினுடைய முகத்தில் படுமாறு தூவி அந்த வாசனை பொருந்தி அந்த முல்லை அரும்புகளை திருமாலினுடைய முகத்தில் படுமாறு தூவி இருகரம் கூப்பி வந்த விஷயத்தை செய்தியை சொல்லிட்டு இறைவன் கிட்ட சொல்லிட்டு இருகரம் கூப்பி கண்ணை மூடி நிக்கிறாங்க. மழை ரொம்ப வழுக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த சூழல்ல. அப்ப அந்த பகுதியில ஒரு இளம் கன்று, பசு கன்று என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மழையில அப்படியே நனைஞ்சு போயிட்டு இருக்குது, பசியோட ரொம்ப வாட்டமா போயிட்டே இருக்கு. அப்ப அந்த கன்றுக்குட்டியை பார்க்கக்கூடிய ஒரு இடையர்குல சிறு பெண் அவ என்ன செய்யறா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இளம் கன்றை போய் கிட்ட போய் அப்படியே ஆற தழுவி ஆற தழுவி அந்த இளம் கன்றுகிட்ட பேசுறா, பேச்சு கொடுக்குறா அந்த இடையர்குல சிறு பெண். பசியினால வாடிக்கிட்டு இருக்கிறியா, உன்னுடைய தாய் இன்னும் வரலையேன்னு நீ வருந்திட்டு இருக்கிறியா, நீ கவலைப்படாத, உன்னுடைய தாயை அழைத்து வருவதற்காக என்னுடைய முன்னோர்கள் வளைந்த கொம்பை எடுத்துக்கொண்டு வளைந்த கொம்புகளை எடுத்துக்கொண்டு காட்டுக்கு போயிருக்கிறாங்க, உன்னுடைய தாயை பத்திரமா கூட்டிட்டு வந்துருவாங்க, நீ கவலைப்படாம இரு அப்படின்னு அந்த இளம் கன்றை ஆற தழுவி அந்த பெண்ணானவள் ஆறுதல் சொல்றாங்க. இந்த பெண்ணானவள் பேசக்கூடிய இந்த சத்தம், அந்த செய்தியானது அந்த வயது முதிர் பெண்கள், ஆலயத்துக்குள்ள நிக்கக்கூடிய அந்த வயது முதிர் பெண்களினுடைய காதுகள்ல விழுது. அந்த செய்தியை கேட்ட உடனே நமக்கு நற்சொல் கிடைச்சிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி குறி கேட்க போகும் பொழுது ஏதோ வானத்தில இருந்து ஏதோ ஒரு அசரீரி கேட்கிற மாதிரியோ, இல்ல பக்கத்துல தற்செயலா யாரோ பேசிக்கிட்டு போற மாதிரியோ, இப்படியாக வந்தவர்களுக்கு அந்த விடை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த செய்தியை கேட்ட வயது முதிர் பெண்கள் நற்சொல் கிடைத்தது அப்படின்னு சொல்லி நேரா என்ன செய்யறாங்க, திருமாலை வணங்கிட்டு நேரா தலைவி கிட்ட போறாங்க அரண்மனையை நோக்கி. அப்ப தலைவி கிட்ட போய் சொல்றாங்க, நாங்கள் நற்சொல் கேட்டோம், நீ கவலை ஒழிவாயாக, தலைவன் சுகமாய் வீடு திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதுதான் முல்லைப்பாட்டினுடைய அடிப்படை செய்தி, அந்த கதை கரு. இதையும் தாண்டி முல்லைப்பாட்டு வேற ஏதாவது பேசுதா நமக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன்னன் தங்கி இருக்கக்கூடிய படை வீடுன்னு சொல்லுவாங்க, பாசறை. பாசறை செய்திகளை நிறைய நூல்கள் நமக்கு பேசுதுமா. பாசறையினுடைய அமைப்பை பற்றி பேசும் நூல் முல்லைப்பாட்டு. பாசறையினுடைய அமைப்பை பற்றி பேசும் நூல் முல்லைப்பாட்டு. அதே நேரத்துல காலத்தை கணக்கிடக்கூடிய கண்ணல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கண்ணல் எனும் காலத்தை அளக்கும் கருவியால் நாழிகை கணக்கிடப்பட்டதை சொல்லக்கூடிய நூல் முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டினுடைய கதை கரு என்னன்னு உங்களுக்கு நான் சொன்னேன். முல்லைப்பாட்டினுடைய அடிப்படை செய்தி என்னங்க மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வினை மேற்கொண்டு சென்ற தலைவன், வேலை விஷயமாவோ அல்லது போர் விஷயமாவோ வெளியில போயிருக்கிறார் தலைவன், வினை மேற்கொண்டு சென்ற தலைவன் வீடு திரும்பும் வரை தன் கற்பு நெறி தவறாது தலைவி ஆட்சி இருத்தல். ஆட்சி இருத்தல் அப்படின்னா காத்திருத்தல். ஆற்றுப்படுத்துதல்னு படிப்போம் நாம. ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வழிபடுத்துதல் அல்லது வழி காட்டுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒருத்தர் இன்னொருத்தருக்கு வழிகாட்டுதல், ஒரு கலைஞனானவன் மற்றொரு கலைஞனை வழிபடுத்துதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆட்சி இருத்தல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா காத்திருத்தல், தலைவியானவள் இல்லத்தில் காத்திருத்தல். சரிதானம்மா? வினை மேற்கொண்டு சென்ற தலைவன் வீடு திரும்பும் வரை தன் கற்பு நெறி தவறாது தலைவியானவள் ஆட்சி இருத்தல். இந்த அடிப்படை செய்தியை தான் முல்லைப்பாட்டு நமக்கு சொல்லுது. இப்போ இங்க என்னென்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கலாம், கவனிக்கலாமா? வாங்க. முல்லைப்பாட்டு முல்லை திணையை பாடியதால் முல்லைப்பாட்டு எனப்பட்டது. முல்லை திணையை மட்டுமே வைத்து பாடப்பட்ட நூல் ஆதலால் முல்லைப்பாட்டு எனப்பட்டது. இல் இருத்தல் முல்லை என்பது இந்நூலின் இலக்கணமாகும். அதாவது இல்லத்தில் காத்திருக்க கூடிய பெண்ணானவள், முல்லைனா அந்த பெண், இல்லத்தில் காத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணானவள் அப்படிங்கிறது இந்த நூலினுடைய இலக்கணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பாருங்க, பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடையது. குறைந்த அடிகளை கொண்ட நூல்மா முல்லைப்பாட்டு. இந்நூலில் மொத்தம் நூத்தி மூன்று அடிகள் உள்ளன. மேலும் இந்நூல் பாசறையின் அமைப்பை பற்றி பேசுகிறது. சொல்லிட்டேன் உங்களுக்கு இல்லைங்களா? அடுத்தது பாருங்க, நெஞ்சாற்று படுத்த நிறைதபு புலம்பொடு நீடு நினைத்து ஆற்றியும் ஓடுவனை நிறுத்தியும். நீடு நினைத்து ஆற்றியும் ஓடுவனை திருத்தியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வினை மேற்கொண்டு சென்றிருக்கக்கூடிய தன்னுடைய தலைவனானவன் எப்ப வருவானோ அப்படின்னு அந்த பெண்ணானவள் தலைவியானவள் காத்திருக்கிறா. தன்னுடைய மன எண்ணங்களை ஆற்ற இயலாது, அந்த ஆற்றாமை, தன்னால தாங்கிக் கொள்ள முடியாத அந்த ஒரு தன்மை, என்றைக்கு தலைவன் வருவாரோ, வந்து நம்மை சந்திப்பாரோ அப்படின்னு அந்த பெண்ணானவள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால உடல் மெலிந்து அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாமல், அதாவது பாத்தீங்கன்னா நிறைவு செய்ய இயலாத தனிமையை வெறுத்து, நிறைவு செய்ய இயலாத அந்த தனிமையை வெறுத்து உடல் மெலிந்து தலைவனை நோக்கி காத்துட்டு இருக்கிறாங்களாம். அப்ப அந்த உடல் மெலிந்ததன் காரணமாக தன்னுடைய கைகளை விட்டு வளையல் நழுவி ஓடுகிறதை தடுத்து, எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. உடல் மெலியறதன் காரணமாக தன்னுடைய கைகளை விட்டு வளையல் நழுவி ஓடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த நழுவி ஓடக்கூடியதை அந்த பெண்ணானவள் என்ன செய்யறாங்களா, அப்படியே நிறுத்தி தடுத்து தலைவன் என்னைக்கு வருவானோ அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிற செய்தி அந்த நூலானது நமக்கு சொல்லுது. சரிதானம்மா? அடுத்தது கவனிங்க. மேலும் சங்க காலத்தில் நேரம் அறிய நாழிகை வட்டிகை பயன்படுத்தியதை இந்நூல் சுட்டி காட்டுகிறது. அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கண்ணல் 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 எனும் காலத்தை அளக்கும் கருவியால் நாழிகை கணக்கிடப்பட்டதை கூறும் நூல் முல்லைப்பாட்டு. சரிங்களாமா? அடுத்தது கவனிங்க. பாகர்கள் யானையோடு பழகுதல், யானை பாகன் இருப்பார் இல்லைங்களா, அவர் யானையோடு பழகுதல், யானையை பழக்குவித்தல், இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் இடம்பெற்ற நூல் முல்லைப்பாட்டு. நற்சொல் மூலம் நன்னிமித்தம் பார்த்தல் போன்றவையும் இந்நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதான் விருச்சி கேட்டல், தன்னுடைய எண்ணங்கள் சரியா, இது நிறைவேறுமா, இடையூறுகள் இருக்குதா அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்க கூடிய அந்த விருச்சி கேட்டல், அது மாதிரியான செய்திகள் இடம்பெற்ற நூல் முல்லைப்பாட்டு. அடுத்தது கவனிங்க. வினை வழியின் சென்ற தலைவன், வினை வழியின் சென்ற தலைவன் கார்காலத்தில் திரும்பி வருதல் என்னும் சமுதாய மரபு கார்காலத்தை ஒட்டிய பயிர் தொழில் அடிப்படையில் அமைந்துள்ளது. இந்நூலில் முதல் இருபத்தி மூன்று அடிகள் தலைவியை பற்றியும் பின்னர் உள்ள ஐம்பத்தி ஐந்து அடிகள் தலைவனை பற்றியும் கூறப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று அடிகள் தலைவியை பற்றியும் ஐம்பத்தி ஐந்து அடிகள் தலைவனை பற்றியும் கூறப்பட்டுள்ளது. இந்நூலுக்கு உரை எழுதியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மறைமலை அடிகள். முல்லைப்பாட்டிற்கு உரை எழுதியவர் யாருமா? மறைமலை அடிகள். சரிங்களா? அடுத்தது என்ன கொடுத்திருக்கிறாங்க? இந்த பாடல் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு இயல் இரண்டுல இடம்பெற்றுள்ள பாடல் பகுதி. பத்தாம் வகுப்பு இயல் இரண்டுல இடம்பெற்றுள்ள பாடல் பகுதி கவனிக்கலாமா? நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர்சல நிமிர்ந்த மா அல் போல பாடு இமிழ் பனி கடல் பருகி வளன் ஏர்பு கோடு கொண்டெழுந்த கொடுஞ்செலவு எழிலி பெரும்பெயல் பொழிந்த சிறு புன் மாலை அருங்கடி மூதூர் மருங்கில் போகி யாழிசை என வண்டு ஆர்ப்ப. வண்டுகளினுடைய ஓசையானது யாழிசையை போல தலைவிக்கு கேக்குது. அந்த காட்டுல மலர்ந்த முல்லை அரும்புகள் பயங்கரமா ஆரவாரம் செய்து தலைவியை பார்த்து, பட்டென பூத்து விரிந்த அந்த முல்லை அரும்புகள் தலைவியை பார்த்து ஆரவாரம் செய்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெல்லொடு நாழி கொண்ட நறுவி முல்லை. அந்த வயது முதிர் பெண்கள் என்ன எடுத்துட்டு போனாங்க? அந்த முல்லை அரும்புகள் பூத்திருந்ததெல்லாம் பறிச்சு எடுத்துக்கிட்டு நாழியில் நெல் அள்ளி எடுத்துக்கிட்டு போனாங்க இல்லைங்களா? அரும்பு அவிழ் அலறி தூவி கை தொழுது. தூவி திருமாலினுடைய முகத்தில் படுமாறு அந்த மலர் அரும்புகளை தூவி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? கை தொழுது பெருமுது பெண்டீர் விரிச்சி நிற்ப சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள். ஆய்மகள் இடையர்குல சிறு பெண். ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையள் கைய கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உயர்த்தர இன்னே வருகுவர் தயார் என்போல். இன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம். ஆசிரியர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனாரின் மகனார் நப்பூதனார். காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனாரின் மகனார் நப்பூதனார். இவர் வந்து பாத்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள்ல எந்த பாடலையுமே பாடல, ஒரு பாடலை கூட இவர் பாடல. சரியாம்மா? என்ன கொடுத்திருக்காங்க அப்படியே நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா? ஆரம்பம் உங்களுக்கு ஒரு செய்தியை சொன்னேன் பாத்தீங்களா? அது அப்படியே இங்க கொடுத்திருக்கிறாங்க. ஒரு தடவை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அகன்ற உலகத்தை வளைத்து பெருமழை பொழிகிறது. வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடைய திருமால் குறுகிய வடிவம் கொண்டு மாவலி மன்னனுக்கு நீர் வார்த்து தரும் பொழுது மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் எடுத்து அந்த மழை மேகங்கள், புரியுதுங்களா? நீர் வார்த்து தரக்கூடிய அந்த மழை மேகங்கள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் பேருருவம் எடுத்து உயர்ந்து நிற்பது போன்றது மழை மேகம். அம்மேகம் ஒலிக்கும் கடலின் குளிர் நீரை பருகி, அம்மேகம் ஒலிக்கக்கூடிய பேரொளி எழுப்பக்கூடிய கடலினுடைய குளிர்ந்த நீரை பருகி கொண்டு வளமாய் எழுந்து மலையை சூழ்ந்து விரைந்த வேகத்துடன் பெருமழை பொழிகிறது. துன்பத்தை செய்கின்ற அம்மாலை பொழுதில் முதிய பெண்கள் மிகுந்த காவலை உடைய ஊர் பக்கம் சென்றனர். இதுல அந்த முல்லைப்பாட்டினுடைய அந்த முழு கதையும் உள்ள விஷயம் இருக்காது.
நான் உங்களுக்கு முல்லைப்பாட்டினுடைய முழு கதை சுருக்கமும் அப்படியே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அதுல என்ன செய்திங்கிறத மட்டும் கொடுத்திருப்பாங்க, கவனிங்க. அம்மாலை பொழுதில் முதிய பெண்கள் மிகுந்த காவலை உடைய ஊர் பக்கம் சென்றனர். யாழ் இசை போன்று ஒலிக்கும் வண்டுகள் சூழ்ந்த நறுமணம் கொண்ட அரும்புகள் அந்த மலர்ந்த முல்லை பூக்களோடு நாழியில் கொண்டு வந்த நெல்லையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு எங்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தெய்வத்தின் முன் தூவினர். பிறகு தெய்வத்தை தொழுது தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றனர். அங்கு சிறுதாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட இளங்கன்று, புரியுதுங்களா? ஒரு வடம் வடம் கயிற்றினால கற்ற கட்டப்பட்ட ஒரு இளம் கன்று பசியால் வாடி தோய்ந்து போய் நின்றுட்டு இருக்குது. அதை பார்த்த அந்த இடையர் குல பெண் என்ன செய்யறா? குளிர் தாங்காமல் கைகளை கட்டியபடி நின்ற அவள், புல்லை மேய்ந்து உன் தாய்மார் வளைந்த கம்பை கொண்ட எம் இடையர் ஓட்டி வர இப்பொழுது வந்து விடுவர், உன்னுடைய தாயை கூட்டிட்டு வந்துருவாங்க, வருந்தாதே என்றாள். இது நல்ல சொல் என கொண்டு முது பெண்கள் தலைவியிடம் நற்சொல் நாங்கள் கேட்டோம். இவ்வாறு தலைவன் வருகை குறித்து முது பெண்டிர் விருச்சி கேட்டு நின்றனர். நின் தலைவன் பகைவரை வென்று திரை பொருளோடு வருவது உறுதி தலைவியே, மனத்தடுமாற்றம் கொள்ளாதே என ஆற்றுப்படுத்தினர் முது பெண்டீர் அப்படின்னு சொல்றாங்க. சரிதானுங்களா? வயது முதிர் பெண்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ நாம சொன்ன அந்த கதை கருவுல கொஞ்சம் அந்த பாடலினுடைய செய்தி மட்டும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து கவனிங்க. விருச்சி கேட்டல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ அல்லது அது முடியாதோ என ஐயம் கொண்ட மக்கள் என்ன செய்வாங்களாம், பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவான ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கேட்டு, இவங்க சொல்ல வந்த செய்தியை சொல்லிட்டு கண்ணை மூடி கைகூப்பி நிப்பாங்க. அப்ப பக்கத்துல அங்க இங்க பேசுற மாதிரியோ, திடீர்னு ஏதோ ஒரு ஒலி கேட்கிற மாதிரியோ, ஒரு சத்தம் கேட்கிற மாதிரியோ அந்த பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தியானது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த செய்தியானது அவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு. சரிதானுங்களா? இப்ப என்ன சொல்றாங்க பாருங்க, கூர்ந்து கேட்பர் அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்றும் தீய மொழியை கூறின் தீதாய் முடியும் என்றும் கொள்வர். அந்த மாதிரி மனசுல அவங்க ஏத்துக்குவாங்க. ரைட், நாம வந்த காரியம் இது சரியில்லை, இது நடக்காது, இது நடக்கும் அப்படிங்கிறத அந்த விருச்சி கேட்டல் மூலமாக அந்த பெண்கள் வந்து அந்த செய்தியை பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கவனிங்க, எட்டு தொகை நூல்களுள் நூல்களில் ஒரு பாடலையும் பாடாதவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனாரின் மகனார் நப்பூதனார். சரிங்களா? எட்டு தொகை நூல்கள்ல ஒரு பாடல் கூட அவர் பாடல. பத்து பாட்டுல முல்லைப்பாட்டு அவருடைய படைப்பு. சரிங்களா? நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. நெஞ்சாற்றுப்படை மாத்திரம் கிடையாது, முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நூலுடைய பேர் என்னதுமா? முல்லை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரிதானுங்களா? அப்போ இந்த நூலானது பத்துப்பாட்டு நூல்களுள் திரும்ப நான் செய்திகளை அப்படியே ஒரு தோரணையா சொல்லிடுறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. பத்துப்பாட்டு நூல்களுள் அடி அளவால் மிகவும் சிறிய நூல், நூத்தி மூன்று அடிகளை கொண்ட நூல், ஆசிரியப்பாவால் பாடப்பட்டது. இந்நூலானது ஓர் தொடர்நிலை செய்யுள், அகப்பொருள் சார்ந்த நூல், முழுக்க முழுக்க ஓர் அகநூல். பாசறையினுடைய அமைப்பை பற்றி பேசும் நூல். கண்ணல் எனும் காலத்தை அளக்கும் கருவியால் நாழிகை கணக்கிடப்பட்டதை கூறும் நூல். வினை மேற்கொண்டு சென்ற தலைவனானவன் வீடு திரும்பும் வரை தலைவியானவள் ஒழுக்கத்தோடு காத்திருக்கக்கூடிய அந்த செய்தியை பற்றி பேசக்கூடிய நூல். இல் இருத்தல் முல்லை என்பது முல்லைப்பாட்டினுடைய இலக்கணம். வேற என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முல்லைப்பாட்டை நாலே வரியில நாம சொல்லிடுறோம். கார்காலத்தினுடைய சிறப்பை குறித்தும் முல்லைப்பாட்டானது நம்ம கிட்ட பேசுது இல்லைங்களா? அத நாலே வரிகள்ல முல்லைப்பாட்டுனா இதான்ப்பா, இந்த நாலே வரிதான்ப்பா, இதான்ப்பா செய்தி அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்காலத்தினுடைய மாலை அழகும், கார்காலத்தின் மாலை அழகும், முல்லை நில மலர்களின் எழிலும், போருக்கு சென்ற தலைவனின் நிலையும், தலைவனின் வருகையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவியின் மனநிலையும், பாசறை மன்னன் தங்கியிருக்கக்கூடிய பாசறை காட்சிகளும் தெளிவுற அழகுற எடுத்தாளப்பட்டுள்ள நூல் முல்லைப்பாட்டு. என் தமிழ் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அடுத்த வகுப்புல நாம சந்திக்கலாம்.